எல்லோருக்கும் வணக்கங்க. நேற்று வந்து நாங்கள் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற அமராவதி crocodile சென்டருக்கு போயிருந்தோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் மேரேஜ் ஆனப்போ போயிருந்தப்போ வெறும் crocodile park மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்து விளையாடுறதுக்கு நல்ல பார்க் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி புல்தரை எல்லாமே வந்து புதுசாக வந்து அமைச்சிருக்காங்க. இது நல்லா வந்து பச்சை பசேல்னு வந்து பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வரும்போது ரொம்ப வந்து மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குங்க இந்த பிளேஸு. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மலைப்பகுதியை சேர்ந்தது, மேற்குத்தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிற ஊர் தாங்க இந்த அமராவதி. அதனாலேயே வந்து இங்கே பெருசாக வந்து வாகனங்களோட எந்த ஒரு சவுண்டுமே நமக்கு அதிகமாக இருக்காது, ரொம்ப அமைதியாக இருக்கும். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்குங்க இந்த இடம். குட்டீஸ் எல்லாம் வந்து சூப்பராக விளையாடுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய விலங்குகளோட சிலை எல்லாமே வச்சுருக்காங்க, பறவைகள் விலங்குகளோட சிலை எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு இலந்த பழங்க. போன தடவை வந்து எதுவுமே இல்லை, இப்போ வந்து சீசன் போலங்க, நிறைய வந்து கீழே விழுந்துருந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் பொறுக்கி எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா தாங்க இருந்தது. ஒன்று ரெண்டு வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தது. நல்லா கனிஞ்ச பழம் வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரொம்ப சின்ன வயசில் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் வந்து அதிகமாக இதை பெருசாக தேடி போகிறதும் இல்லை, கிடைக்கவும் இல்லை. இங்கே வரும்போது வந்து நம்ம கொஞ்சம் திங்ஸ் வந்து நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா குட்டீஸ்க்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர்லேயே வந்துடுவோம். எங்களுக்கு வந்து கிராமத்துலேருந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து அமராவதி வரனால நாங்கள் கடைகளுக்கெல்லாம் எதுவும் போக மாட்டோம். வந் எங்கள் ஊர்லேயே வந்து வாங்கிட்டு வந்து இங்கே வந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து உடுமலையிலேருந்து வரதா இருந்தால், நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரதா இருந்தாலும் நீங்கள் உடுமலை வந்துட்டு உடுமலை டு அமராவதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஸ் இருக்குங்க. மேக்ஸிமம் பஸ் வந்து பார்த்திங்கன்னா அமராவதி அந்த முக்கியமான ஸ்டாப்பில் வந்து நின்றோம். அங்கேருந்து நம்ம வந்து முதல்ல பண்ணிக்கு கொஞ்சம் தூரம் வந்து நடந்து வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து காரில் இல்லை வண்டியில் வர மாதிரி இருந்தால் நோ ப்ராப்ளங்க. நீங்கள் உடுமலையிலேருந்து பஸ்ஸில் பஸ்ஸோட ரூட்லேயே வந்து நீங்கள் அமராவதி வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் வந்து பண்ணைக்கு வந்துடலாம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் மாதிரி தான் இருக்குங்க, வந்துக்கலாம். ஒன்று ரெண்டு பஸ் வந்து உங்களுக்கு உடுமலையிலேருந்து நேராக வந்து பண்ணை வழியாக வந்து முதல்ல பண்ணை வழியாக வந்து கிராஸ் ஆகி இது பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு வில்லேஜ் இருக்குங்க. அது வரைக்கும் போயிட்டு வர மாதிரியும் சில பஸ்ஸஸ் இருக்குது. நம்ம வந்து அதை கரெக்டாக விசாரிச்சுட்டு நம்ம பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் கூட அந்த மாதிரி கூட நம்ம வந்துக்கலாங்க. ட்ராவலிங் டைம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படியும் ஒரு ஒன்றே கால் மணி நேரம்லாம் ஆகுங்க பஸ்ஸில். இங்கே வந்து எல்லாமே டவுன் பஸ் தான். வரும்போது எப்படியும் ஒன்றே கால் மணி நேரம் ஆகிடும். நீங்கள் வண்டியில் வந்தாலுமே மேக்ஸிமம் வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தாங்க ஆகும். பார்க் ஓப்பனிங் டைம்னு பார்த்தோம்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் வந்து ஆறு மணி வரைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து லீவுன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செவன் டேஸுமே ஒர்க்கிங் டேஸ் மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து விசாரிக்கும் போது அவங்க சொன்னது என்ன, செவ்வாய்க்கிழமை மட்டும் லீவு, மற்ற ஆறு நாளுமே நீங்கள் வந்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. மழை காலத்தில் தான் வந்து கொஞ்சம் வந்து நத நதன்னு இருக்குங்க. ஆனால் பார்த்திங்கன்னா வெயில் காலமெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க.
ஒன்ஸ் அமராவதி இந்த பார்க்கு ரீச் ஆக வரைக்கும் மட்டும்தான் நமக்கு வெயிலே. மற்றபடி பார்க்குக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா வெளியில் போக வரைக்கும் அப்படியே ஏசி போட்டு ரூமில் இருக்கிற மாதிரியே தான் ஃபீல் ஆகுங்க. அந்த அளவுக்கு மர நிழல்களுக்குள்ளே வந்து குட்டீஸோடு நம்ம ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சூப்பராக இருக்குங்க. வெயிலே கொஞ்சம் கூட தெரியாது. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு சூரியன் வந்து எந்த டெசைக்கு போகுதுன்னே தெரியாது, டைம் போகிறதே தெரியாதுங்க. காலையில் வந்து ஒரு பத்து மணிக்கு நம்ம உள்ளே வந்தோம்னா நம்மளே அறியாமல் ஒரு மூணு மணி வரைக்கும்லாம் கூட நம்ம இருந்துருவோம். அந்தளவுக்கு டைம் நல்லாவே போகும். குட்டீஸும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த தூரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து பாப்பாவுங்க வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் நானும் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துருக்கோம். ஏன்னா இதில் வந்து ஈவனாக ரெண்டு பக்கமுமே உட்காரணும். ரெண்டு குட்டீஸுமே வந்து ஒரே இடத்துல தான் உட்காருவேன்னு சொல்லிட்டு வேறு அடம் பிடிச்சாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் உட்காந்துருக்கோம். ஏன்னா இது வந்து ரொம்ப லைட்டாக வந்து அசைச்சு விட்டாலே வந்து ரொ அது வாட்டில் வந்து அசைஞ்சிட்டே இருக்கும். லைட்டாக வந்து நமக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குங்க. அதனால வந்து நம்ம குட்டீஸ் கூட வந்து கொஞ்சம் சேஃப்டி, ரொம்ப சின்ன பொ நம்ம பாப்பாவுங்க மாதிரி ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நம்ம கூட இருந்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைனா அவங்க ரூல்ஸ் படி நம்மளும் வந்து அதை யூஸ் பண்ணாமல் இருந்துக்கலாம்.
ஏறி வா.
எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சறுக்கி விளையாட்டு தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. மற்ற எல்லாத்த காட்டிலும் இதில் தான் ரொம்ப நேரம் அவள் விளையாண்டுட்டே இருந்தா. நேற்று வந்ததுலேயே வந்து அதிக நேரம் அவள் விளையாண்டதுன்னா இதில் தான் சொல்லணுங்க. மேக்ஸிமம் வந்து ரொம்ப கூட்டம்லாம் அதிகமாக இருக்காதுங்க.
பாத்து கீழே பாத்து வா.
காலையில் நாங்கள் வரும்போது வந்து இங்கே பக்கத்தில் ஸ்கூல்லேருந்து ஒரு ரெண்டு பஸ்ஸில் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க குட்டீஸ் எல்லாத்தையுமே.
சரி
ப்ரீ ப்ரீ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்துட்டு ரொம்ப நேரம் அவங்களும் வந்து ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் பெருசாக யாருமே இல்லை, ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிஸ் தான் வந்திருந்தாங்க.
நிசி வா,
நம்ம பாப்பாங்களுக்கு ரொம்ப டைம் கிடச்சிது. ரொம்ப பிளேஸும் வந்து விளையாடுறதுக்கு நல்லாவே சௌரியமாக இருந்துச்சு.
இங்கிட்டு வா.
ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து விளையாடும்போது பாப்பா சறுக்கிறதுக்கு ரொம்ப பயந்தா. இப்போ வந்து நல்லாவே பழகிட்டா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அமராவதி பக்கத்துலேயே இருந்தாலும் நாங்கள் பெருசாக வந்ததே இல்லைங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்ததே மேரேஜ் ஆகி நானும் ஹஸ்பண்டும் வந்தது தான் ஃபஸ்ட் டைம் வந்தது. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இங்கே ஏன்னா இங்கே வண்டியில் வரணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, கொஞ்சம் சேஃப்டி எல்லாமே முக்கியம் இல்லைங்களா. நம்ம வர்ற வழி வந்து ஏன்னா நாங்கள் வர்றது வந்து கொஞ்சம் வந்து அவுட்டரில் வர்றதுனால கொஞ்சம் சேஃபாக வரணும். அதனாலே நாங்கள் பெருசாக வர்றதில்லை. இப்போ தான் நாங்கள் லாஸ்ட் டைம் வந்ததுக்கப்புறம் குட்டீஸ் கூட்டிகிட்டு ஒரு தடவை வந்திருந்தோம். எங்களுக்கு இந்த இடம் இந்த பார்க்கெலாம் ரொம்ப பிடிச்சி போனதுக்கப்புறம் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மூணு தடவை வந்து நாங்கள் மந்த்லி மந்த்லி வந்துட்ருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து லீவில் வரும்போது எல்லாமே குட்டீஸ் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு இப்போ ஒரு மூணு தடவை வந்துட்டோம் நாங்கள். குட்டீஸ் வந்து நல்லா செட் ஆகிட்டாங்க. நம்ம குட்டீஸ் மட்டும் தனியாக விளையாடாமல் மற்ற குட்டீஸ்லாம் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுட்டு ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம சின்ன பையன்தான் வந்து அவன் இடுப்பை விட்டு இறங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அவனை வச்சு ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியலங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முதலைகள் வந்து இப்போது இருக்கிற தொட்டி. இதில் வந்து ரெண்டு சைடு வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய முதலைகள் இருக்கிறதுக்காக தனியாக ஒரு நாலு பெரிய தொட்டி கட்டி தனியாக வந்து ரவுண்டான மாதிரி வச்சுருக்காங்க. இந்த சைடு இருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதை விட சின்ன சைஸில் இருக்கிற முதலைகள் வந்து இங்கே இருப்பாங்க. மேக்ஸிமம் இவங்க வந்து ஆக்டிவாகவே இருக்க மாட்டாங்க. இந்த ரவுண்டான இருக்கிறவங்க மட்டும்தான் கொஞ்சம் வந்து ஆக்டிவாக இருப்பாங்க.
நாங்கள் பார்த்துட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு முதல்ல வராரு பார்த்திங்களா, இவர் உள்ளே இறங்கிட்டாரு. இங்கே படுத்திருக்காரு, முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்கார் பாருங்கள் இந்த பெரிய முதலை. இவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, நாங்கள் அதை கிளிப் எடுக்க முடியாமல் போயிடுச்சு, எடுக்காமல் விட்டுட்டோம். அவர் உள்ளே போனது இவர் பின்னாடியே உள்ளே போயிட்டு அந்த முதலையை போட்டு அமுத்திட்டே இருந்துச்சுங்க. ரெண்டும் வேறு ரெண்டும் ரொம்ப சண்டை போட்டுகிட்டே இருந்துச்சுங்க. அதுவும் சைலண்ட்டாக சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. அந்த சின்ன முதலையை வந்து இந்த பெரிய முதலை போட்டு அமுத்திட்டு வெளியில் விடாமல் மூச்சு பிடிச்சிட்டே இருந்தது. அது திடீர்னு வெளியில் வரும், திடீர்னு உள்ளே போகும், இந்த மாதிரி ரெண்டும் சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. நிறைய நாங்கள் எடுத்தோம், ரொம்ப நேரம் எடுத்துகிட்டே இருந்தோம். ஆனால் பெருசாக தெரியலைங்க வீடியோ. அதனால் நான் வீடியோவில் வந்து அதை உங்களுக்கு பெருசாக காமிக்கல. ஆனால் நேரில் பார்க்கும்போது அவங்க ரெண்டு சண்டை போடுறது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. யூஸ் பண்ணுறக்கும் ஓகேவாக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்குது. பெரியவங்களுக்கு வந்து இருபது ரூபா, சின்னவங்களுக்கு வந்து பத்து ரூபான்னு இருக்குது. நம்ம குட்டீஸ்க்கு ரொம்ப குட்டீஸ் அஞ்சு வயசு கீழெல்லாம் வந்து தேவையில்லைங்க. ரொம்ப கொஞ்சம் பெரியவங்க வந்து ஸ்கூல் போகிற குட்டீஸ்க்கு மட்டும் வந்து பத்து ரூபா வாங்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வண்டியை வந்து வெளியில் நம்ம நிறுத்துறதுக்கு டூ வீலராக இருந்தால் இருபது ரூபா, அதுக்கப்புறம் பெரிய வண்டி காரு பஸ்ஸு அதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோனாக இருந்துச்சுனாலும் கேமரா இதுக்கெல்லாமே வந்து தனித்தனியாக வந்து அமௌண்ட் வாங்குறாங்க. நம்ம மொபைலில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஹேண்ட் கேமரா யூஸ் பண்ணுறது வந்து அதுக்கு வந்து இன்னும் அதிகமாகுதுங்க. அதே மாதிரி ஃபாரினர்ஸ்க்கு எல்லாமே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸே வந்து ஹன் டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் வருது. பார்க்கிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சார்ஜ் வந்து அதிகமாகும். அமராவதியில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க. இங்கே வந்து டேம் இருக்குது. டேமுமே வந்து ரொம்ப நேரம் சுற்றி பார்க்கலாம், நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். வாரத்தில் எல்லா நாளுமே வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து நம்ம அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. என்னென்னா கொஞ்சம் வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும், க்யூவில் நின்று வாங்க வேண்டியதாக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக மீன் வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக தான் இருக்குது. அமராவதிக்குன்னு வந்து ஒரு ஸ்பெஷல் நேம் இருக்குது. அதாவது நம்ம இந்திய கவர்மெண்ட் வந்து நடத்துகிற சைனிக் ஸ்கூல், இராணுவ பயிற்சி பள்ளின்னு சொல்லுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே மட்டும்தான் இருக்குங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரு பிளேஸ்னால் அது வந்து நம்ம அமராவதி சயின்ஸ் ஸ்கூல் தான். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ரவுண்டானால இருந்தது எல்லாமே பெரிய பெரிய முதலைங்க. இங்கே இருக்கிற இந்த சின்ன தொட்டியில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முதலை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொட்டிக்கு மேலே வந்து அங்கங்கே படுத்திருப்பாங்க. அதெல்லாம் உயிரோடு இருக்கா அப்படின்ற மாதிரி கூட சில நேரத்தில் தோணுங்க. கண்ணும் மூடி இருக்கும், அப்படியே அது வாட்டில் தூங்கிட்டே தான் இருப்பாங்க. மூமெண்ட்டே பெருசாக இருக்காது. நம்ம அங்கே பார்த்தது கூட நல்லா வந்து மூமெண்ட் இருந்துச்சு, சண்டை போட்டுச்சு. ஆனால் இங்கே இருக்கிறது பெருசாக மூமெண்ட்டே இருக்காது. எப்பயாவது ரொம்ப ரேராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒன்றுக்கு ஒன்று கடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் விளையாண்டுருக்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்தேன்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து ரெண்டு முதல்ல சண்டை போட்டுருந்துச்சு, அப்போ நான் பார்த்தேங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு முதல்ல வந்து அப்படியே வாயை ஆன்னு சொல்லிட்டுலாம் படுத்திருக்கும். இந்த இடத்துல வந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு என்ஜாய் பண்ண ஒரு திருப்தி கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குரங்கு சேட்டை மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க. மற்றபடி எல்லாம் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோங்க. வீடியோ பார்க்குற நீங்களும் உடுமலை வந்தால் கண்டிப்பாக வந்து இந்த அமராவதி கிட்ஸ் பார்க்கை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.